ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பள்ளப்பட்டி ஸ்டைலில் மட்டன் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. அரை கிலோ மட்டன் எடுத்து வச்சுருக்கேங்க. இது கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பு போடாமல் ஒரு விசில் நான் வந்து வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு குக்கரில் ஒரு குழிக்கரண்டி ஆயில் ஊற்றிக்கிங்க. 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சிருக்க எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி போடுங்க. நல்லா பிரியாணிக்கெல்லாம் வணக்கிற மாதிரி நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாங்க. 2 பச்சை மிளகாவும் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா பிரியாணிக்கெல்லாம் நம்ம சிவப்பாக வதக்கோம்ல, அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. 100 கிராம் கடலப்பருப்பை நான் அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. 50 கிராம் பூண்டு, 50 கிராம் இஞ்சி, நான் 2 பெரிய துண்டு பட்டை, 4-5 கிராம்பு, 4-5 ஏலக்காய் போட்டு நான் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேங்க. அந்த பேஸ்ட்டும் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. கொஞ்சமாக புதினா மல்லியும் போட்டு நல்லா வதக்கிக்கிங்க. நல்லா பச்சை வாசம் நல்லா வணங்குறது 100 கிராம் சின்ன வெங்காயத்தை நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி அது இதில் போட்டு நல்லா வதக்கிக்கணுங்க. நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. 3 பேர் தக்காளியை இந்த மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி அதில் போட்டுக்கோங்க. தக்காளி வணங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா எண்ணெய் கொஞ்சம் பிரியிற அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ நம்ம 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் போடுங்க. உங்கள் காரம் எவ்வளோ வேணாலும் அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் காரம் கம்மியாக வேணாலும் கம்மியாக போட்டுக்கோங்க. இதுக்கு மேலே எச்சா வேணாலும் எச்சா போட்டுக்கோங்க. நான் வேக வச்சு இந்த கறியை ஒரு விசில் தாங்க வேக வச்சுருக்கேன். உப்பு போடாமல் வேக வச்சு பாருங்கள், கறி கொஞ்சம் நல்லா வெந்துடுங்க. ரொம்ப வேக வைக்கல, சும்மா ஒரு விசில் விட்டு வேக வச்சு இதில் போட்டுருக்கேங்க. நல்லா வதக்கி விடுங்க கறியும் போட்டு. 2 ஸ்பூன் தயிர் போட்டுக்கலாங்க. இது ஒரு 10 கிராம் இருக்குங்க இந்த தயிர். தயிரும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த வதக்கிறதுலே கறி எல்லாமே உப்பு எல்லாம் பிடிச்சி நல்லா இதுலேயே முக்கால்வாசி நல்லா வெந்துடுங்க. நான் கறி வேக வச்ச தண்ணி கொஞ்சம் இருந்துச்சுங்க, அதையும் நான் ஊற்றி நல்லா வதக்கிக்கிறேங்க. நம்ம ஊற வச்சோம்ல கடலப்பருப்பு 100 கிராம், அதையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி குழம்பு வைக்கிறதுனால நல்லா வாசமாக இருக்குங்க. எங்கள் ஊரில் இது கந்திரியானமும் சொல்லுவாங்கங்க.
நான் 2 உருளைக்கிழங்கு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு 4ஆக கட் பண்ணி போட்டிருக்கேங்க. 1/4 கிலோ கத்திரிக்காய், ரெண்டு பெரிய முருங்கைக்காவும் நல்லா துண்டாக கட் பண்ணி இதில் போட்டிருக்கலாங்க. நம்ம காயெல்லாம் போட்டு செய்யறதுனால நல்லா குழம்பு நல்லா வாசமனமாக இருக்குங்க. இப்போ நம்ம காயெல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. கறி, காய்கறி, கடலப்பருப்பு எல்லாம் நல்லா எண்ணெய் பிரிகிற வரைக்கும் நல்லா வணக்கி விடுங்க. இதுலேயே நம்ம வணக்கிறதுலே முக்கால்வாசி நல்லா வெந்துடுங்க. அதனால கறி ஒரு விசில் விட்டால் போதுங்க. பாருங்கள், நல்லா வணங்கி எண்ணெயெல்லாம் மேலே வந்துடுச்சுங்க. இப்போ நமக்கு வேக வச்ச தண்ணி இருக்குல்ல, கறி வேக வச்ச தண்ணி, அது இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருப்போங்க. அதை நம்ம அரை கப்பு நான் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேங்க. அரை மூடி தேங்காய் நான் அரைச்சி வச்சுருக்கேன். அது இதில் ஊற்றிக்கலாங்க. நல்லா ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து நம்ம கரைச்சி வச்சுக்கலாங்க. சின்ன நெல்லிக்காய் சைஸு. தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் அரை கப்பு தண்ணி ஊற்றிருக்கேங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை இதில் கரைச்சி ஊற்றுங்க. இந்த மாதிரி காய்கறி எல்லாம் போட்டு நம்ம குழம்பு வைக்கிறதுனால லெமன் ஊற்ற வேணாங்க. புளி கொஞ்சமாக ஊற்றுனீங்கன்னா பாருங்கள், ஊற்றி பாருங்கள், குழம்பு நல்லா மணக்க மணக்க இருக்குங்க. இந்த மாதிரி மூடி வச்சுட்டு ஒரு விசில் வரக்கு முன்னாடியே கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு விசில் விட்டுக்குங்க. விட்டு பாருங்கள், காய்கறி நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து குழம்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா வெந்து முருங்கைக்காலாம் உடையாமல் அப்படியே இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி இதே அளவில் செஞ்சு பாருங்கள். இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா ஒரு லைக் பண்ணுங்கங்க. என் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.